அம்மா, அன்னைக்கு எத்தனை பாட்டில் என்ன வாங்கிட்டு போனியா? ரெண்டு. அன்னைக்கு தேய்ச்சதுக்கு இப்போ எப்படி இருக்கு? ஆமாம், இப்போ வந்து என்னை பார்க்க வந்திருக்கியா? வந்ததுக்கு எப்படி இருக்கு? ஆமாம், உட்காந்துக்க. நான் உனக்கு கட்டு போடுற மாதிரி இருந்தால் கட்டு போடுறேன், நான் எண்ணெயும் வாங்கிட்டு போகலாம். ஐயா, அதே மாதிரி எல்லா நண்பர்களும் சொல்கிறேன், யாராவது ஃபோன் பேசுறதுக்கு ஆள் இருந்தால் உள்ள சம்பளத்தை என்ன நடைமுறையை நான் தந்துடுறேன். ரெண்டு பேரும் வந்தாலும் பரவாயில்ல. நான் ஃபோன் பேசலை, வா அது எஸ்எம்எஸ் எடுக்கலன்னு வருத்தப்படுறியா? சத்தியமாக முடியாது. மக்கள் எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஐயா, என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியுமா ஐயா? சொல்லுங்கம்மா. ஐயா, அட்டன் பண்ண முடியுமா? அதனால் யாரும் ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கல. ஐயா அட்டன் பண்ண முடியுமா? இப்போ ஐயா கேட்டிருக்காரு, இவர் சேம்பிளுக்கு நிற்க சொல்லியிருக்கேன். ஐயா பத்து மணி வரையும் உட்காந்து ஃபோன் பேசுங்க, எத்தனை ஃபோன் வருதுன்னு பார்ப்பேன். அதே மாதிரி தம்பி கரெக்டாக சொல்கிறேன், முன்னாடி வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மூலிகை மெண்டை வந்து கொரியரில் கேட்டு விட்டிய. சப்போஸ் விட்டு போயிருந்துச்சுன்னா திருப்பி எங்களால் அனுப்ப முடியாது, இங்கே எங்களுக்கு டைம் இல்லை. உங்களுடைய ஸ்கேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேனை கொண்டாந்து வாங்கிக்கிட்டு நீங்கள் போகலாம். அன்னைக்கு இருந்ததுக்கு விலை குறைஞ்சிருக்கு. எங்கள் சாமி வந்து விலையை குறைக்க சொல்லி படிக்காசு மட்டும் தான் வாங்க சொல்லியிருக்கு. அதை எவ்வளவோ அதை வந்து கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வாங்கிட்டு போகலாம். அதனால் அண்ணே மறுபடியும் எங்களுக்கு போடுங்க போடுங்கன்னு ஃபேஸ்புக்கில் வந்து இதில் இன்ஸ்டாகிராம் வந்து எஸ்எம்எஸ் போடுறது மாபெரும் தப்பு. தெய்வம் உங்களை சாதாரணமாக விடாது. நான் தான் சொல்றீல, விட்டு போனாலும் என் வீட்டுக்கு வாங்க. அதே மாதிரி இன்னொன்று, யாரும் வந்து என்ன போடுறான் இந்த நம்பருக்கு போகிறோம்னு உங்களை கூப்பிட்டா யாரும் நம்ப வேண்டாம். என் வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகிறதே ஒரிஜினல் மருந்து. என்ன நம்பரில் எல்லாருக்கும் சொல்கிறது அதான். யாரும் ஆன்லைனில் என் பேரை சொல்லி மருந்து வாங்கினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என் வீட்டுக்கு வாங்க, என்னைய பார்த்து வாங்கிட்டு போங்க. நான் ஆள் இல்லையா, வீட்டில் ஆள் இருப்பாங்க. வீடை பார்த்துக்குங்க, ஏரியா பார்த்துக்குங்க, ஏரியா பார்த்துக்குங்க. இதுதான் எங்கள் ஏரியா. இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து இப்படி வரலாம், சிங்கம்புணரி. இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா கொட்டாம்பட்டி, சிங்கம்புணரி என் வீடு. எய்த்த மாதிரி கோழி பண்ண, எய்த்த மாதிரி கோழி பண்ண. என்ன இருங்கண்ணே, பார்த்துக்கங்க இடம். இங்கே வந்து வாங்குறதே ஒரிஜினல் மருந்து. யாரும் ஆன்லைனில் கொடுக்கான்னு வாங்காதீங்க, என் பேரை சொல்லி வாங்காதீங்க. நீங்கள் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஏன் மருந்துன்னு நினச்சி நம்பிட வேண்டாம். விட்டு போன ஆள் என் வீட்டுக்கு தாராளமாக வரலாம். உங்களுக்கு பசு காசு கூட கொடுத்து சாப்பாடு போட்டு என் எண்ணெய்க்குள்ள காணிக்க மட்டும் வாங்கி உங்களை அனுப்புகிறேன். விட்டு போன ஆள் தயவுசெய்து ஃபேஸ்புக்லேயோ அதிலே கமாண்ட் ஓட்டினா அந்த ஆண்டவன் உங்களை ரொம்ப சோதிப்பார். எழுதி வச்சுக்கலாம். சரிம்மா, உட்காருங்கம்மா. தம்பி உட்கார சொல்லுங்க தம்பி, அங்கிட்டு ஓரமா கரெக்டாக கழட்டி விடுப்பா. ஐயா, இன்னைக்கு நாளைக்கும் வந்துட வேண்டாம். இன்னைக்கு நாளைக்கும் சனி ஞாயிறும் வந்துட வேண்டாம். யாராக இருந்தாலும் என்னைய பார்க்குறதா திங்கக்கிழமை மணிக்கு வாங்க. மூலிகை மருந்து வாங்குறதா இருந்தால் நீங்கள் வீட்டில் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னமும் சொல்கிறேன், யாருக்கும் விட்டு போயிருந்துச்சுன்னா கொரியர் தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை எங்கள் வேலை பார்க்குறவர் தப்பு பண்ணியிருக்கலாம். நான் எந்த தப்பும் பண்ண கிடையாது. அப்படிங்கிற ஏதாவது விட்டுருந்துச்சுன்னா.